சேகவராவை பிடிச்சி நிறுத்திட்டாங்க. நெத்திக்கு அவன் குறி வைக்கிறான். குறி வைக்கும்போது dear comrade, dear comrade, dear comrade.
27 வயதே நிரம்பிய ராணுவ வீரர் மரியோ டெரான் சேவை நான் கொள்கிறேன் என முன் வந்தார்.
குறி வைக்கும்போது டியர் காம்ரேட், டியர் காம்ரேட்.
அந்த ஆளு நான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறான், நீ என்ன சொன்னாலும் நம்புறான். அது ஏன்?
அவரே கூப்பிட்டு கேட்டுலாமே.
நீங்க என் நெத்திக்கு குறி வைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், கொஞ்சம் அப்படி, கொஞ்சம் அப்படி வாங்க. இப்ப சொல்லுங்க.
நிதானமாக இரு, நேராக என்னை நோக்கி குறிவை. நீ சேகுவேராவை கொல்வதாக நினைத்துக் கொள்ளாதே, ஒரு சாதாரண மனிதனை கொல்வதாக நினைத்துக் கொண்டு என்னை சுடு என்றார் சேகுவேரா.
நெத்திக்கு அவன் குறி வைக்கிறான். குறி வைக்கும்போது டியர் காம்ரேட், நீங்க என் நெத்திக்கு குறி வைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், கொஞ்சம் அப்படி, கொஞ்சம் அப்படி வாங்க. இப்ப சொல்லுங்க.
நீ பண்ற அட்டூழியத்தை தட்டி கேட்க ஒருத்தன் வராமலா போயிருவான், வருவான்.
வணக்கம்டா மாப்ள, தேனியிலிருந்து.
முடிச்சிடலாம்.
இந்த பதவி யாருக்குன்னா அண்ணன் SEEMAN அண்ணனுக்கு.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
அண்ணே, உங்க பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே. எனக்கு நல்லா ஒரு இளைஞர்களை பூரா கவர் பண்ணி நல்லா வச்சிருக்க. ஆனால் ஒரு விஷயம் தவறாக பேசிக்கிட்டு இருக்காத.
என்னை பத்தி உனக்கு தெரியாது, கேட்டு பாரு இவங்கிட்ட. உள்ள இருக்க முகத்தை நீ பார்த்தேன்னு வச்சுக்க. பாக்குறியா பாக்குறியாடா?
சாதிகளை கட்சிக்குள்ள கொண்டு வராத, சாதிகளை கட்சிக்குள்ள கொண்டு வராத.
டேய், நான் இத்து போனாலும் போவேனே தவிர என் ஜாதி செத்து போகாதடா, விட மாட்டேன்டா.
உன் திறமையில நீ உருவாக்கின கட்சி, உன் திறமையில நீ உருவாக்கின கட்சி, உன் திறமையில நீ உருவாக்கின கட்சி.
ஒரு மானை அடிச்சிருச்சு. அடிச்சு போட்டு பசியோட சாப்பிட போகுது. திடீர்னு அது பாக்குது, கண்ணுல ஒரு மிரட்சி, திரும்பி வாழை சுருட்டிக்கிட்டு ஓடுது. இங்க யார பாத்திரா பயப்படுதுன்னா ஒரு 2000 3000 சென்னாய்கள் வருது. 2000 3000 சென்னாய்கள் வருது. மாட்டினா சிங்கத்துக்கு ஒண்ணு இருக்காது. ஆளுக்கு ஒரு வாய் பிடிச்சாலும் சிங்கம்.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the
உன் திறமையில எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கேன். ஆனால் சாதியை கொண்டு வந்து உள்ள நுழைக்க வேணாம். உன் திறமையில எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கேன். ஆனால் சாதியை கொண்டு வந்து உள்ள நுழைக்க வேணாம். சொல்கிறேன். ஏன்னா அவங்க அவங்க வரலாறு, அவங்க அவங்க சமுதாயம் நல்லா இருக்காங்க. எங்களை வந்து சண்டையில விட்டு ஊரில் விட்டுறாத.
ஊருக்குள்ள நாய் நாயோட இல்ல, பேய் பேயோட இல்ல, பசுவும் பண்ணி ஒண்ணு தின்ன மாதிரி எல்லாம் கலந்து நிக்குது.
அசைக்க முடியாத ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். அவனை அடிக்கிறதுக்காக தாண்டா அவன் கையை வச்சு அவன் கண்ணை குத்துறது வழி பண்ணிட்டு இருக்க.
ஏபா, உன் மாமா என்ன பெரிய ரவுடியா?
அப்புறம் எங்க மாமா பெரிய ரவுடி, நான் சின்ன ரவுடி. ஏரியால வந்து கேட்டுப்பாரு, ஐயோ பதற விட்டுருவானுங்கோ.
இப்போத்தையும் நிம்மதியாக இருக்கும். பிள்ளைய கூட சேர்ந்துக்கிட்டு அண்ணன் தம்பியாக படிச்சுக்கிட்டு ஒத்துமையாக இருக்காங்க, ஒரு வெட்டியில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாம் அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து சாதியை கொண்டு வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் மல்லு கட்டு விட்டு ஆசைப்படுறீங்களா?
கோயில் திறக்கணும். நான் கோயில் திறந்தா கோயிலுக்குள்ள வரணும் தான் கோயிலுக்குள்ள வரணும். வெளியே நிக்கிற வெளியே தான் நிக்கணும். சந்தனம் இருக்காது மாணக்கமுடா, சாக்கடை இருக்காது நாருமுடா, ரெண்டு ஒண்ணு அதுக்கு என்ன பேரு?
மாமா என்னடா பிரீகான்ஸ் நெப்போலியன் நடிச்சுட்டு பிலாசபி பேசுறாருன்னு தப்பா நினைக்காதீங்க. நாம 21ஆம் நூற்றாண்டுக்கு கிட்டத்துல இருக்கிறோம். வெளியில வாங்க மாமா, வெளிச்சமா இருக்க.
பாண்டிய நாட்டு வரலாறுலாம் உனக்கு தெரியுமா? தெரியாது. பாண்டிய நாட்டு வரலாறுலாம் உனக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னா எங்க தாத்தன் பாட்டனுக்கே தெரியாது. ஏன்னா எங்க தாத்தன் பாட்டனுக்கே தெரியாது.
சிரிக்கிற மாதிரி உன்னதாப்பா கூப்பிடுறான்.
ஓ, இதை விட எக்கச்சக்கமான விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும்.
நீ உடனே நேத்து வந்த ஆளு உனக்கு தெரிஞ்சு வச்சாக்க.
ஒரு குருப்பாத்தாயா அலைகிறாங்க, அதுவும் என்கிட்டயே வர்றாங்களே.
எல்லாருமே நல்லபடியா பேசிக்கிட்டு இருக்காங்க. பூரா மாமே மச்சனையா பேசியிருக்காங்க. சாதியை அரசியலில் கொண்டு வராவ. திறமை இருந்தா நீங்க பேசுங்க.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
உங்ககிட்ட உங்க வாயில பேசுங்க. உங்க வாய்ப்புக்கு நிறைய பேர் இருக்காங்க. நானும் சப்போர்ட் பண்றேன் உனக்காண்டி. நானும் சப்போர்ட் பண்றேன் உனக்காண்டி.
என்ன இந்த நேரத்துல சாபூத்திரி விளையாடிட்டு இருக்கீங்க? எல்லாரும் போய் படுக்க போங்க.
SEEMAN பிஜேபியினுடைய கைக்கூலி. அவன் கூலிக்கு மாரடிக்கிற ஒரு தற்குறி.
நான் வீர பரம்பரை, நான் ஆண்ட பரம்பரை, நான் மறவன், நான் அகமுடையாரு, நான் கள்ள, நான் தேவரு என்று பெருமையோடு வாழ்கிற எம் இனத்தின் சொந்தங்களே, நான் வீர பரம்பரை, நான் ஆண்ட பரம்பரை, நான் மறவன், நான் அகமுடையாரு, நான் கள்ள, நான் தேவரு என்று பெருமையோடு வாழ்கிற எம் இனத்தின் சொந்தங்களே.
என் குடும்பத்துக்கு வெக்கம் மானம் தாண்டா வேட்டி சட்டை.
கீழே குனிஞ்சு பாருங்க சார்.
உங்க குடும்பத்துல மானைனால சொல்லி கொடுத்தாங்களே, ஜெட்டி போட சொல்லி கொடுக்கலையா சௌரி?
நாங்களாம் ஏற்கனவே திருப்பதி லட்டு சாப்பிட்றதே இல்லை. ஏன்னா எல்லாரும் இது பண்றா செய்யறான்றதுனால. அதனால அந்த சரி நம்மளும் சாப்பிட்றது இல்லை, அவ்வளோதான். என்ன பண்றது, பகவான் பார்த்து பாருன்னு விட்டுறோம்.
கவனி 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 காதலி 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 கபனி காமினி காமினி கமினி ஓ போடு.
ஓ போடு.
ரீசெண்டாக கொஞ்சம் வருஷம் நாங்கள் சாப்பிட்றதில்ல. அதுக்கு முன்னாடி எல்லாரும் திருப்பதி லட்டா விரும்பி எப்போ கொண்டு வருவாங்க பிரசாதம்னு விரும்புவாங்க. இப்போ வந்து யாரும் அதை விரும்புறதில்ல. ஏதோ ஓவர் ஆயிடுச்சு பிரசாதம், அதனால யாரும் இப்போ விரும்புறதில்ல. இப்போ நிஜமா பொய்யான்னு தெரியாது.
என்ன ஜோக்கர் ஆக்கி என் வாழ்க்கையில விளையாட்டியே ஈ சொறி.
அபச்சாரம் தான் பாகவத அபச்சாரம். இதெல்லாம் எல்லாருக்கும் வந்து அந்த லட்டு போறது இல்லையா, அப்ப அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப கெடுதல், பண்றவங்களுக்கு ரொம்ப கெடுதல், நாளை கஷ்டப்படுவாங்க.
Mic testing. Hello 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 hello. Ready 1 2.
ஃபர்ஸ்ட்டை விட லட்டு இப்போ சூப்பரா இருக்கு.
ஏன் விஷ்ணு என்ன சாப்பிடுற?
லட்டுடி.
லட்டா?
ம்.
எது?
ஸோ நம்ம எதிர் வீட்டு ஏகாம்பரம் நேற்று திருப்பதி போயிட்டு வந்தார்ல, அவர் கொடுத்த லட்டு பிரசாதம் தான். முன்னோட இப்போ டேஸ்ட் சூப்பராக அப்கிரேட் பண்ணிட்டு இருக்காங்க, செம்மையா இருக்கு. உங்களுக்கு வேணுமா?
புரட்டாசி சனிக்கிழமை அதுவும் ஏன்டா இந்த வேலை பண்ண? பெருமாளே ஏழுமலையானே, என்ன பண்ணுவேன்?
நட்டுல வச்சு நினைச்சியா தாஸ், லட்டுல வச்சேன்.
ஐயா, இந்த நான்வெஜ் சாப்பிட்றது அவங்க மனசை பொறுத்துன்னு சொல்றீங்க. இருந்தாலும் இப்போ ஒரு கோழியோ ஒரு ஆட்டையோ அறுக்கும்போது அது கொஞ்சம் வலிக்குது இல்லைங்களா? கோழிக்கோ ஆட்டுக்கோ அதுக்கு வலிக்குது
இல்ல? அதை பிடிச்சி அவரு கூட கத்தி கை பிடிக்கிறாரு, அவருக்கும் வலிக்கும்.
அதெல்லாம் என் கூட வச்சதுக்கு என் புத்திய செருப்பால் அடிக்கிறேன்.
அட்றா அவன, நல்லா அட்றா முதல்ல அவன. ஆளே அவனையும் பாரு, வந்துடலடா பேச்சு வண்டி கிடக்கு.
ஒரு மாடு அறுக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அது இவ்வளவு பெருசா இருக்குது. அதை வந்து அது ரெண்டு பக்கம் கட்டிட்டு கழுத்தை பிடிச்சி அறுத்துட்டு அதை வந்து தோலை அவ்வளவு அழகா உரிச்சு என்ன வேலை தெரியுமா? வேர்த்து விரிஞ்சிரும்.
நீ குடும்பம் நடத்தி பாடுறா, அப்ப தாண்டா ஒரு குடும்பத்துல எவ்வளவு செலவாகுங்கிறது உனக்கு தெரியும்.
சரி, இப்ப யார் கஷ்டப்படுறது, மாடா மனுஷனா?
மாடோ கோழியோ ஏதோ ஒண்ணு.
நீங்க கோழி ரொம்ப சின்னதா சொன்னீங்க, மாடு பெருசா இருக்குது. அழகா யானைலாம் அறுத்து சாப்பிடுறாங்க.
சாப்பிடுறாங்க நிறைய பேர், ஒட்டகம் கூட சாப்பிடுறாங்க.
இந்த மாதிரி பெருசு பெருசா சொல்லுங்க, சின்ன சின்னதா சொல்லுங்கிறீங்க.
அதுக்கு நீங்க வந்து அவங்க மனசை பொறுத்து அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா.
இப்ப என்னுடைய மனசு வந்து என்ன கேக்குதுன்னா அது கஷ்டப்படுது.
உங்க பிரச்சனை அது, என்கிட்ட ஏன் சொல்றீங்க? உங்களை சாப்பிட சொன்னேன்.
நீங்க சொல்லல.
அவ்வளவுதான். அதையும் என்ன வந்து கேட்டுக்கிறீங்க?
சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க சாப்பிட்டோம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனைன்ற நானு எங்களுக்கு கக்கூசு வந்து போடுறோம், நீங்க என்ன கதை?
ஊர்வலம்னா நல்லது நடக்க தான் செய்யும். எல்லாத்தையும் அனுசரிச்சு போறதா மனுஷத்தனம்.
நாங்க எழுந்து போய் கக்கூசு போயிட்டு வந்தோம். சார் நாருதுன்னா என்ன பண்ண வருது, என்ன பண்ணலாம்? உனக்கு வரல, வரும்போது உனக்கு தெரியும். நல்ல வசதியா இருக்கிற எது வேணா சாப்பிடுற, பிச்சை எடுத்து சோத்துனா தெரியும் தட்டுல என்ன ஊதுன்ட்டு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நினப்பு நல்லவன்ற நினப்பு திமிரு. அரிசியில ஒண்ணும் இல்லையா? புடுங்கிறதுக்கு ஆகுது அரிசி. உனக்கா சாப்பிட வந்தது? முளைக்கிறத எடுத்துன்னு வந்து சோக்கா அவிச்சு அவிச்சு போட்டு மேல இருக்கிற தோலெல்லாம் ஊசி வச்சுங்கிற. நாங்க வடுகு போட்டு சாப்பிட்டா தப்புன்றியா?
என்ன உன் பிரச்சனை என்னய்யா?
என்ன பிரச்சனை உனக்கு? சொல்லுப்பா, என்ன பிரச்சனை உனக்கு?
பிரச்சனையே நீதானடா.
உனக்கு புரியலன்னா விட்டு போ, அது ஏன் தெரிஞ்சுப்ப? கக்கூஸ் எப்படி பண்ணீங்க நான் வந்து தெரிஞ்சுப்ப? பஸ் ஏத்தான் ஏன் தெரியும் சாப்பாட்டோட அருமை. எலிஃபென்ட் கேட்ல வேலை செஞ்சீங்கன்னா ஒண்ணுத்துக்கு உதவாதவன் நானு, ரிக்ஷா மிதிக்கிறேன். 5 ரூபாய் கொடுக்கலாமா 10 ரூபாய் கொடுக்கலாமான்னு கொடுத்துட்டு போனேன். எப்படி சாப்பிடுறது நானு? என்ன மனுஷனா நீ? திமிரா? பாரம்பரியமா நீ சாப்பிடலன்னா அது உன் தப்பு, ஏன் பிரச்சனை அது? கோழிக்கு ஆடுக்கு மாடுக்கு இறக்கப்படுற எனக்கு யாரா இறக்கப்படுறது? உங்களெல்லாம் மனுஷன் மதிக்கணுமா நாங்கெல்லாம்? இது வர மயிறு நினைப்பா உனக்கு? என்னையா?
அதெல்லாம் பார்க்கட்டும்டா, தேவையில்ல கேஸ். புடிச்சத செய்யறது என்னைக்குமே மாசு. வேணாண்டா முக்கியமான இல்ல பீஸ். வாய்தார் வேணா மாட்டிக்காத வீணா. நம்மளோட வேலை பார்த்து ஊரு பேசுவானா. நம்ம சீனாட்டை வராதிட போனா. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு.